அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு படம் வெற்றி அடைகிறது என்றால் அதற்கு ஹீரோக்களின் நடிப்பையும் தாண்டி இயக்குனர்கள் பங்களிப்பும் அதிகமாக இருக்கும். அந்த வகையில் கதை மற்றும் ஹீரோக்களை வழிநடத்தும் விதமாக சேர்ந்து வெற்றியை கொடுக்கும் அப்படிப்பட்ட இயக்குனர் ஒரு படத்தில் நடிக்கிறார் என்றால் கண்டிப்பாக அவருடைய நடிப்பு பாராட்டக்கூடிய அளவிற்கு வெற்றி பெறும். அப்படித்தான் ஒரே படத்தில் கிட்டத்தட்ட பதினோரு இயக்குனர்கள் இணைந்து நடித்து வெற்றியடைய செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட படத்தை எத்தனை எத்தனை முறை பார்த்தாலும் பார்க்க பார்க்க திகட்டாத அளவிற்கு குடும்பத்துடன் பார்த்து கழிக்கும்படியாக ஒரு உணர்வு பூர்வமான படமான வெற்றி படம் தான் மாயாண்டி குடும்பத்தார். இந்த படத்தை இயக்கியது ராசு மதுரவன். இதில் நடித்த அத்தனை பேரும் இயக்குனர்கள் தான். அவர்கள் யார் என்றால் தருண் கோபி, கே வி ஜெகன், சீமான் மற்றும் பொன்வண்ணன். இவர்கள் நான்கு பேருமே இயக்குனர்கள். இவர்களைத் தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த ரவி மரியா, நந்தா பெரியசாமி, மணிவண்ணன் மற்றும் மணிவண்ணனின் மருமகன்களாக நடித்த இளவரசு, ராஜ்கபூர் மற்றும் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்த சிங்கம் புலி இவர்கள் அனைவருமே இயக்குனர்கள் தான். அதனாலேயே என்னமோ ஒவ்வொருவருடைய நடிப்பும் யதார்த்தத்துக்கு பஞ்சமில்லாமல் தத்ரூபமான நடிப்பை கொடுத்து மக்கள் மனதில் சிறந்த ஒரு திரைப்படமாக வெற்றி பெற்றது. இந்த காலத்தில் இப்படியெல்லாம் மறுபடியும் பார்க்க முடியுமா என்பதை ஏங்க வைக்கும் அளவிற்கு குடும்பங்களை வைத்து அதனுடைய உறவுகளின் முக்கியத்துவத்தை கொடுத்து உணர்வு பூர்வமாக காட்டப்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட இந்த படத்தை மறுபடியும் இரண்டாம் பாகமாக உருவாக்கப் போகிறது. அதை எடுக்கப் போகிறது யார் என்றால் இந்த படத்தில் மணிவண்ணனின் மகனாக நடித்த கே பி ஜெகன். இவர் ஏற்கனவே விஜயை வைத்து புதிய கீதை படத்தை எடுத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கோடம்பாக்கம், ராமன் தேடிய சீதை போன்ற படங்களையும் இயக்கியிருக்கிறார். அத்துடன் இவர் இயக்குனர் சேரனிடம் உதவி இயக்குனராக பணிபுரிந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இவருடைய இயக்க இயக்கத்தில் உருவாகப் போகும் மாயாண்டி குடும்பத்தார் படத்தின் இரண்டாம் பாகம் குடும்பத்துடன் பார்த்து சந்தோஷப்படும் அளவிற்கு ஒரு சிறந்த படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.